ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எந்த மாதிரியான வேலையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, NPCIL, அதாவது Nuclear Power Corporation of India Limited. So அந்த கார்ப்பரேஷனில் இருந்து நமக்கு ஒரு பெரிய வேக்கன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 65 வேக்கன்சிஸ்க்கு அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வேலையை பற்றின டீட்டெயில்ஸ் என்னன்றதை நம்ம முழுசாக பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பேஜ் தான் வந்துட்டு நியூக்ளியர் பவர் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்க அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 65 வேக்கன்சிஸ் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்துட்டு வேரியஸ் கேண்டிடேட்டுக்காக எடுக்கிறதுக்காக. ஸோ அதோட ஜாப் லொக்கேஷன் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு கல்பாக்கமில் இருக்குது. இதில் என்னென்ன வேலைக்காக அவங்க ஆள் எடுக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, fitter, machinist, tuner, welder, draughtsman, electrician, wireman, instrument mechanic, electronic mechanic and draftsman, civil, computer operator and programming assistant. அந்த வேக்கன்சிஸ்லாம் சேர்த்து ஒரு 65 வேக்கன்சிஸ் மொத்தமாக இதுக்கு எடுக்கிறாங்க. ஸோ இந்த வேலைக்கு நீங்கள் Apply பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் மினிமம் 10வது படிச்சிருந்தால் போதும். அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் எது படிச்சிருந்தாலும் ஓகே. 10th 12th minimum குவாலிஃபிகேஷனாக இருக்குது. ஸோ நீங்கள் ஐடிஐ, டிப்ளமோ எது படிச்சிருந்தாலும் இந்த வேலைக்கு நீங்கள் Apply பண்ணலாம். இந்த வேலைக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு மினிமம் 16 இயர்ஸ் இருந்தாலே போதும். ஸோ மற்ற வேலைக்கெல்லாம் 18 வயசு தேவைப்படும். இந்த வேலைக்கு வந்துட்டு உங்களுக்கு 16 வயசு இருந்தாலே போதும். இதுக்கான மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜென்ரல் கேண்டிடேட் அல்லது EWS கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 24 வயசு தான் மேக்ஸிமம் ஏஜ். ஸோ இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. SC ST இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது 24 + 5 29 வயசு வரைக்கும் நீங்கள் Apply பண்ணிக்கலாம். அதுவே நீங்கள் OBC கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 வருஷம் கொடுத்துருக்காங்க. அதுவே நீங்கள் டிசேபிள்டு பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 வருஷம் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக இருக்குது. அது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு போதுமானது தான். அதுக்கப்புறமா நம்ம இப்போ பார்க்க போகிறது இந்த வேலைக்கான சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் பர் the norms படி இவங்க 1 இயர் வந்துட்டு உங்களுக்கு ட்ரைனியாக தான் அவங்க எடுப்பாங்க. ஸோ 1 இயர் முழுக்கவே அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ட்ரைனிங் பீரியட் தான். அந்த ட்ரைனிங் பீரியடில் என்ன ஒரு அப்ரெண்டிஸ்ஷிப் என்ன ஒரு பேக்கேஜ் கொடுப்பாங்களோ அந்த பேக்கேஜ் தான் உங்களுக்கு வந்துட்டு கொடுப்பாங்க. ஸோ அது வந்து கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி தான் இருக்கும். ஸோ அதனால் இவங்க வந்துட்டு எந்த ஒரு சேலரியுமே அவங்க மென்ஷன் பண்ணல. ஆஃப்டர் ட்ரைனிங் அப்புறம் நீங்கள் வந்துட்டு கன்ஃபார்ம் ஆகிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு கம்பெனி ரூல்ஸ் படி என்ன சேலரி வரணுமோ PF எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஒரு நல்ல சேலரி வரும். அதுக்கப்புறமா இதோட செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து நீங்கள் Apply பண்ணுற டாக்குமெண்ட்ஸோட உங்களை மார்க் லிஸ்ட்டை வச்சு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் 1 இயர் பீரியடில் அவங்க ட்ரைனிங் கொடுக்குறத பொறுத்து அந்த ட்ரைனிங்கில் பேஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு மார்க் கொடுப்பாங்க. அந்த மார்க் பேஸ் பண்ணி உங்களை வந்துட்டு செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வேலையை எப்படி Apply பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த வேலைக்கு நீங்கள் Apply பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அதாவது ஆன்லைனில் Apply பண்ணணும்னு கிடையாது. ஆனால் நீங்கள் இது Apply பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். நீங்கள் ரிஜிஸ்டர் கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களோட அப்ளிகேஷன் அவங்க எடுத்துக்குவாங்க. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்து இவங்களுக்கு நீங்கள் போஸ்ட்டில் தான் இதுக்கான அப்ளிகேஷன் நீங்கள் சென்ட் பண்ண முடியும். ஸோ எந்த ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷன் மோடும் கிடையாது. ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும்தான் ஆன்லைனில் பண்ணணும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அதில் உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுப்பாங்க. அதை உங்களோட அப்ளிகேஷனில் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணி நீங்கள் போஸ்ட் பண்ணி அனுப்பலாம். ஸோ இதோட Registration Link வந்துட்டு நான் கீழே கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்குள்ளே மேலேயும் போய்கிட்டு இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதோட அப்ளிகேஷன் வந்துட்டு கீழே அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு கீழேயே அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ நாங்களும் இதில் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு, அதாவது கம்பல்சரியாக நீங்கள் A4 ஷீட்டில் மட்டும்தான் இந்த அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். இந்த இதை டவுன்லோட் பண்ணதுக்கப்புறமா உங்களோட நீங்கள் 10th முடிச்சிருந்தீங்க, 12th முடிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் அதோட குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிவிட்டு, உங்கள் நீங்கள் ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா ஐடிஐயோட மார்க் ஷீட்டு, உங்கள் மற்ற ஏதாவது குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா அதோட மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், நீங்கள் PWD கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா அதோட சர்டிஃபிகேட், என்விரான்மெண்டல் வீக்கர் செக்ஷனாக இருந்தீங்கன்னா அதோட சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் உங்களோட ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, கீழே சிக்னேச்சர்லாம் போட்டு நீங்கள் அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி நீங்கள் போஸ்ட் மூலிமா உங்களுக்கு சென்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு DY manager HRM. So அதுக்கு கீழே HRM section, so nuclear power corporation of India limited, Madras atomic power stations, Kalpakkam, pincode பார்த்தீங்கன்னா 603102, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட், தமிழ்நாடு. ஸோ இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்துட்டு போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதோட application Link வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து 11/1/2021 வரைக்குமே உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ நீங்கள் போஸ்ட்டில் பண்ணதுனால முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீட் போஸ்ட்டில் பண்ணால் அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ இந்த 11ஆம் தேதிக்கு முன்னாடியே நீங்கள் Apply பண்ணுங்க. ஸோ ஒரு 2 days or 3 days முன்னாடி நீங்கள் Apply பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்துட்டு 11ஆம் தேதி போய் ரீச் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக Apply பண்ணுங்கள். இந்த வேலைக்கான எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸுமே அவங்க இது வரைக்குமே கேட்கல. ஸோ எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸுமே தேவையில்ல தான். உங்களுக்கு போஸ்டிங் சார்ஜ் மட்டும் உங்களுக்கு ஆகும். ஸோ அதை எல்லாமே முடிஞ்சிட்டு நீங்கள் போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கால் லெட்டராக இருக்கட்டும், இல்லை அப்ளிகேஷன் இருந்தாலும் நீங்கள் கொடுக்குற இமெயில்லையோ அல்லது ஃபோன் நம்பர்லேயோ உங்களுக்கு வரும். இல்லாட்டி ஏதாவது போஸ்டரில் வரணும் அப்படின்னா உங்களுக்கு போஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் சொன்ன எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு திரும்ப வேணும், இல்லை இந்த மாதிரியான வேலைவாய்ப்பை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட Pick My Job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நாங்கள் பண்ணுற இந்த ஒரு சின்ன வேலைக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி என்னென்னா, நீங்கள் இப்போ நாங்கள் பண்ணுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு போங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது வேலை செட் ஆனிச்சுன்னா அந்த வேலைக்கு நீங்கள் உடனடியாக Apply பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு thanks. நன்றி மக்களே. Bye bye.